வந்து சர்வதேச அளவுல டெங்கு கொசு ஒழிப்பு என்பது புகழ்பெற்ற வாசமா மாறிவிட்டது. உங்களுக்கு நல்லா தெரியும், தெரியுமா தெரியாதா? என்ன தெரியும்? டெங்கு ஒழிக்கிறது போல், மலேரியா ஒழிக்கிறது ஒழிக்கிறது போல் என்னத்தை ஒழிக்கணும்னு சொன்னாரு நம்ம மாண்புமிகு உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். டெங்கு ஒழிக்கிற மாதிரி சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னாரா இல்லையா? அப்ப டெங்கு டெங்கு ஒழிக்கிறத பத்தி ஞாபகம் இருக்கு. டெங்கு ஒழிக்கிறது வந்து உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆயிடுச்சு, இந்தியா முழுவதும் ஃபேமஸ் ஆயிடுச்சு. டெங்கு ஒழிக்கிற மாதிரி சனாதனத்தை ஒழிக்கணுங்கிறாங்க அப்படின்னு கேஸ் எல்லாம் போட்டாங்க. நிறைய நீதிமன்றங்கள் கேஸ் இருக்கு. இப்ப எல்லா கேஸும் என்ன செய்யறாங்க, உச்ச நீதிமன்றம் சேர்த்து வந்து அவங்க விசாரிக்கிறாங்க. அப்ப வந்து டெங்கு கொசு டெங்கு கொசு ஒழிப்பு பணி எவ்வளவு முக்கியமானது நான் சொல்ல, உதயநிதி ஸ்டாலினே சொல்லியிருக்காரு. டெங்கு கொசு ஒழிப்பது போல், டெங்கு ஒழிப்பது போல், மலேரியா ஒழிப்பது போல் சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டார். சொன்னாரா இல்லையா? சொல்லிட்டார். அப்ப எவ்வளவு கடுமையான பணி அது. நாட்டுல சனாதனத்தை கூட ஒழிச்சல போல இருக்கு, டெங்கு ஒழிக்க முடியாது. ஏன்னு சொன்னால் டெங்கு கொசு ஒழிப்பது அவ்வளவு சிரமமான காரியம். இன்னைக்கு நவீன தொழில்நுட்பம் வந்துருக்கு, ஏராளமான தொழில்நுட்பம் வந்திருக்கு. டாக்டர் கூட ஏதாவது வேலை இருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ரேடியோ ரேடியாலஜிஸ்ட் இருக்காங்க, எக்ஸ்ரே பாக்குறது, ஸ்கேன் பாக்குறது, அதை பார்த்து ஒப்பீடு சொல்ற டாக்டர் எல்லாம் இருக்காங்க. நிறைய பணம் கொடுத்தோட படிக்கிறாங்க. அந்த டாக்டருக்கெல்லாம் பத்து வருஷம் கழிச்சு வேலை இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, செயற்கை நுண்ணறிவு வந்துருச்சு, ஏராளமான கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம் வந்துருச்சு. ஒரு டாக்டரை பார்த்து, ஒரு சிடி ஸ்கேனை பார்த்து ஒரு மூளையில கட்டி இருக்கு, இந்த கட்டி அந்த கட்டியா இந்த கட்டியான்னு ஒரு டாக்டர் சொல்றதை விட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா அதுவே ரொம்ப கரெக்டா சொல்லிடுது. விழித்திரையில பாதிப்பா ஒரு டாக்டர் சொல்றதை விட கம்ப்யூட்டரும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தெளிவா விழித்திரையில பாதிப்புன்னு சொல்லிடுது. இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா ஆபரேஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. எதிர்காலத்துல டாக்டர்கள் கூட வேலை இல்லாம போயிடலாம். அந்த டாக்டர் எல்லாம் நடத்தி வைக்கிற மாதிரியான நிலை பத்து வருஷத்துக்கு பிறகு வாய்ப்பு இருக்கு. ஆனா நிச்சயமாக உங்களுக்கு அந்த வாய்ப்பே இல்லை. எவ்வளவு நவீன தொழில்நுட்பம் வந்தாலும் இந்த ஏடிஸ் எஜிப்டி கொசு இருக்கு, அதை ஒழிக்க முடியாது, கட்டுப்படுத்தலாம். சரியா? மேல சொன்னாங்க கொசுவுக்கும் அதிகமான அறிவு வளர்ச்சி வந்துச்சு. அறிவு வளர்ந்தா இல்லையோ, அது இன்றைக்கு சூழலுக்கேற்ப அது தன்னை மாற்றி அமைத்துக் கொள்கிறது. ஒரு காலத்துல சீசனல் ஃபீவர்னு சொல்லுவோம். டெங்கு காய்ச்சல இந்த மாதிரி மழை காலத்துல வரக்கூடிய கொசு அந்த காலத்துல பெருகும், அந்த காலத்துல டெங்கு வரும்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு மா ஒரு ஆண்டுல முன்னூத்தி அறுபத்தி நாலு டெங்கு காய்ச்சல் இருக்கு. எல்லா சீசன்லுமே டெங்கு கொசு இருக்கு, எல்லா நாடுகளிலும் இருக்கு. முன்னால அமெரிக்கால டெங்கு கிடையாது, ஐரோப்பால டெங்கு கிடையாது. இந்தியா போன்ற வெப்பநிலை உள்ள நாடுகள்ல, கியூபால, இந்தியாவில இது போன்ற நாடுகள்ல வெப்பம் அதிகமாக உள்ள நாடுகள்ல தான் டெங்கு உண்டு. ஆனா ஐரோப்பால டெங்கு பரவுது, அமெரிக்கால டெங்கு பரவுது. ஏன்னு சொன்னால் அந்த டெங்கு காய்ச்சலை பரப்பக்கூடிய அந்த கொசு எல்லா இடங்களையும் வளர கற்றுக்கொண்டு விட்டது, அது தகவல் வைத்துக் கொண்டு விட்டது.
நல்ல வெப்பமான சூழ்நிலையும் கூட வாழ்வதற்கும் நல்ல குளிரான சூழ்நிலையும் வாழ்வதற்கேற்ப அந்த கொசு தகவ வைத்துக் கொண்டிருக்கிறதுனால நமக்கு என்னைக்குமே வேலை போகாது, என்னைக்குமே உங்களுக்கு வேலை அவசியப்படுது. எனவே டாக்டர் வேலை போலாம், நர்சஸ் வேலை கூட ரோபோட்ல செய்யுது, எல்லா வேலையும் செய்யுது. ஆனா டெங்கு கொசு ஒழிப்புல எவ்வளவுதான் நவீன தொழில்நுட்பத்தை பூட்டினாலும் அந்த கொசுக்களை ஒழிப்பது சிரமமான காரியம். எனவே உங்களுக்கான பணி என்பது ஒரு தொடர்ச்சியான பணியாகத்தான் இருக்கும். அந்த அடிப்படையில உங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வேண்டுவதும் பணி பாதுகாப்பு வழங்க வேண்டியது வேண்டியது என்பதும் மிக மிக முக்கியமான கோரிக்கையாகும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னாக்க எவ்வளவு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை பத்தி நான் பேசல. திரும்ப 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 இந்த கிழிஞ்சு போன கேசட் மாதிரி நீட்டு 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 ஒரு பிரச்சனை தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அது மட்டுமே தான் மருத்துவத்துறையில பிரச்சனையா? ஏராளமான பிரச்சனை இருக்கா இல்லையா? நாங்களே வேத்தி கேட்கிறோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் பிரச்சனைகள் என்று முழுமையான பல பிரச்சனை இருக்கிற பொழுது அதிலே தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டும். இப்ப நீட்டுக்காக அகில இந்திய அளவுல நீங்க வந்து பெரிய முயற்சியா இருப்பீங்க, பாராட்டுறோம், வரவேற்கிறோம். ஆனா அதே சமயத்துல மருத்துவத்துறை பணியாளர்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் வழங்குவோம்னு சொல்லி ராகுல் காந்தி வாக்குறுதி கொடுத்தார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்தியா முழுவதும் பணியாற்றக்கூடிய தற்காலிக ஊழியர்கள், ஒப்பந்த ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்படும் சொன்னார். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும் ஆட்சிக்கு வந்தவுடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஊழியர்களுக்கும் பணி நிரந்தரம் வழங்கப்படும் சொன்னார். இதுவரை யாருக்காச்சும் பணி நிரந்தரம் வழங்கி வழங்கியிருக்காங்களா? இல்ல. அப்ப அந்த கோரிக்கை நிறைவேற்றணுமா இல்லையா? வேண்டும். அதை ஏன் செய்யல என்ற கேள்வி இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட கோரிக்கையில தமிழக அரசு.